அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் டேஸ்டான உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ப்ரெஷர் குக்கரில் முந்நூறு கிராம் அளவு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை வந்து ரெண்டு மூணு தண்ணியில் ஃபஸ்ட் நம்ம அலசி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு தண்ணியில் அலசினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு முழுகிற அளவு வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து இந்த உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேண்டிய அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இது ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு நம்ம வந்து ரெண்டு விசிலில் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து வெந்து வந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கை தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம க்யூப் சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்யூப் சைஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் துருவிய தேங்காய் பார்த்தீங்களா, அதை நான் இதோட சேர்த்துக்கிறேன். சோம்பானது கால் டீஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். மிளகானது கால் டீஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். லைட்டாக வந்து நம்மளுக்கு கொர கொரன்னு இருக்கும். ஒரு சாஸ் பேன் எடுத்துகிட்டேன். அந்த சாஸ் பேனில் எண்ணெயானது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறினதுக்கப்புறம் கடுகு உளுந்து வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வர ஆரம்பிச்சு இந்த சமயத்தில் சோம்பானது அரை டீஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் டீஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். இஞ்சி பூண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையும் பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா இதோட வதக்கி விடுறேன். நமக்கு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துச்சு. அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு, அதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து இப்போ இதை நான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விடலாம். இந்த தாளிப்பு எல்லாமே இந்த உருளைக்கிழங்குல வந்து நமக்கு மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலையும் சரி இந்த தாளிப்புலையும் சரி இந்த உருளைக்கிழங்கு நம்மளுக்கு வதங்கி வரட்டும். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வதங்கி வந்துச்சு இந்த எண்ணெயிலையும் இந்த தாளிப்புலையும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய், சோம்பு, மிளகு, அந்த அரைச்ச பேஸ்ட் வந்து இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து அதே அலசின மிக்சி ஜார் தண்ணியை வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதையும் வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன்.
கலந்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் வெந்து வரணும். அதனால் நம்ம ரெண்டு நிமிஷம் இதை வந்து வேக விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து இது வேக விட்டுருந்தோம் இந்த தேங்காவோட. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து சுண்டி நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
வேறொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.